Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். இவனுங்க டாஸ்க்கு ரூல்ஸுன்னு பேச ஆரம்பித்தாலே பா கண்ணை கட்டுது. சோதிக்காதீங்கடா எங்களை, சோதிக்காதீங்கன்ற ரேஞ்சுக்கு இருக்குது. ஒரு சாதாரண விஷயத்த பேசுகிறானுங்க பேசுகிறானுங்க எல்லாரும் பேசுகிறாங்க. அதுதான் பிரச்சனை. கேர்ள்ஸ் டீமில் இருக்கிற பத்து பேரும் நான் ஏதாவது பேசுவேன்னு பேசுகிறாங்க, பாய்ஸ் டீமில் பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் சாலிடாக இதுக்கே போயிடுச்சு. பொண்ணுங்க இன்னும் சமைக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. பசங்களும் பாவம் வெறும் கஞ்சியும் ஆம்லேட்டும் தான் குடிக்கிறானுங்க. ஆனால் கேர்ள்ஸ் இன்னும் அது கூட சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா, இப்போ சமைக்க போகிறாங்க, கேர்ள்ஸ் டீம் சமைக்க போகணும் அப்படின்னா டாஸ்க் பண்ணணும் அப்படின்னு விஷால் சொன்னார். லைக் ஹோல் டீமே ஒரு டாஸ்க் பண்ணணும், ஒரு பாடி லாங்குவேஜ் செய்யணும் அப்படின்னாங்க. அதுக்கு இப்போ ப்ரெசென்ட்டாக கேர்ள்ஸ் டீமில் இருக்க ரயான் என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பாடி லாங்குவேஜ் இருக்குது, அதை அவங்க பண்ணட்டும் அப்படின்னாரு. அப்போ இவர் சொன்னார், எல்லாருக்கும் ஏன் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு எல்லாரும் ஒரே இதை செய்யுங்க, ஒரு பாடி லாங்குவேஜ் செய்யுங்க, லைக் இடுப்பில் கை வச்சுட்டு நடக்கணும் அந்த மாதிரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் இடுப்பில் கை வச்சுட்டு பண்ணுங்க அப்படின்னாங்க. பட் இங்கே ரயான் வந்து அதை கன்வே பண்ணும்போது இடுப்பில் கையை வச்சுட்டு ஒரு பட் மட்டும் தூக்கிட்டு நீங்கள் நடக்கணும் என்ன பண்ணாலும் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் கன்வே பண்ணார். பட் விஷால் சொன்னது இடுப்பில் கை வச்சுட்டு நடங்க அப்படின்னு. ஸோ இது வந்து நம்மளோட ஆனந்திக்கு வந்து அது பொண்ணுங்களை மார்க் பண்ணுற மாதிரி இருக்குது. இடுப்பில் கை வச்சுட்டு இப்படி நடக்கணுன்றது அது பொண்ணுங்களை டிஃபைன் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது, நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. பட் மஞ்சரி ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, அங்கே சமைக்க போகிறவங்க ஒரு ரெண்டு பேர், அதுக்காக மற்றவங்களும் இதை பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு டைம் கன்சியூம் ஆகும், நான் பண்ண மாட்டேன் அப்படின்றாங்க. ஆனால் நம்மளோட ஜாக்லினோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு பேர் சமைக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்காகவும் சமைக்க போகிறாங்க. ஸோ எல்லாருக்காகவும் சமைக்க போகும்போது எல்லாரும் அந்த டாஸ்க் பண்ணுறதுல தப்பே கிடையாது அப்படின்றாங்க. ஸோ ஜாக்லின் வந்ததுலேருந்தே என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, மஞ்சரி ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது கிடையாது, அது தப்புன்றதை ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக அவங்க பேசுகிறாங்க. ஏன்னா மஞ்சரி தான் முதல்ல அந்த ரெண்டு பேர் சமைக்கிறதுக்காக மற்றவங்க எல்லாரும் செய்கிறோம் டாஸ்க் அப்படின்னா அது வந்து எல்லாரோட டைமும் கன்சியூம் ஆகுதுன்னு. இப்போது ஒரு டாஸ்க் இப்போ பிக் பாஸ் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க சொன்னார்னா அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னார், எல்லாரும் பண்ணணுன்றது கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் டாஸ்க் கொடுக்கறதா இருந்தால் ஒரு ஆளுக்கு தானே கொடுக்கணும். இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ரூம் க்ளீன் பண்ண வரீங்க, நாங்கள் வர்ற பர்சனுக்கு மட்டும்தானே அந்த டாஸ்க்கு கொடுக்குறேன். ஃபுல் ஹவுஸ்க்கே வந்து பசங்க எல்லாரும் வந்து அவர் வந்து ரூம் க்ளீன் பண்ணிட்டு போகிற வரைக்கும், இப்போ முத்து வர்றாரு ரூம் ரூம் க்ளீன் பண்ணுறாருன்னா அது வரைக்கும் மற்ற பசங்க செய்யுங்கன்னு சொல்கிறோமா? கிடையாது. ஏன் அப்படி எல்லாரோட டைமும் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு ஜாக்லின் அப்போஸ் பண்ணி அவங்க நமக்காக தானே சமைக்கிறாங்க, ஸோ அவங்க செய்யறது கரெக்ட் தான் அப்படின்ட்டாங்க. அண்ட் நம்மளோட சௌந்தர்யம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஓகே தான், நாங்கள் டாஸ்க் பண்ண ரெடி தான் அப்படின்ட்டாங்க. சௌந்தர்யம் என்ன டாஸ்க்னாலும் ஓகேன்றாங்க. டக்வாக்கா ஓகே, முட்டை போட சொல்கிறாங்களா ஓகே அப்படின்னு எல்லாத்துக்கும் அவங்க ஓகேன்னு இறங்கிடுறாங்க. பட் இது ரெண்டு சைடும் கிளாஷ் ஆயிடுச்சு. நான் நான் ஒரு நாலு பேர் இருந்துட்டு பண்ணுவேன்றாங்க, ஒரு நாலு பேர் பண்ண மாட்டேன்றாங்க. இடையில பவித்ராவே கண்டுக்கவே இல்லைன்னு பவித்ராக்கு வேற கோவம். அதாவது பவித்ராக்கு இன்னும் என்ன வருத்தம் அப்படின்னா, காலையில் வந்து ஒரு கொஷின், ஆடியன்ஸ் போல் கொஷின் ஒன்று கேட்கப்பட்டது, எந்த வீட்டில் இருக்கவங்க ஒரே கலர் ட்ரெஸ் போடணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு ஆடியன்ஸ் வந்து கேர்ள்ஸ் சைடு அப்படின்னாங்க. ஸோ கேர்ள்ஸ் எல்லாருமே ஒரு டிஸ்கஷனில் இருந்தாங்க. பட் அந்த நேரம் பவித்ரா காலையில் போய் சமைச்சிட்டு இருந்தாங்க, பிரேக்ஃபாஸ்ட் ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே கேர்ள்ஸ்லாம் ப்ளூ அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. பவித்ரா வந்ததுமே அதை கன்வே பண்ணாங்க ப்ளூ தான் அப்படின்னு. ஸோ பவித்ராக்கு அதெல்லாம் ஒரு வருத்தம், எந்த ஒரு டிஸ்கஷன்லையும் நம்மளை சேர்த்துக்கலேன்ற வருத்தம் பவித்ராக்கு இருக்கு. ஆனால் பவித்ரா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வீட்டுக்கு வந்து ஏதோ வேலை செய்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி கடமை கண்ணியம் அப்படின்ற மாதிரி இப்போ பாரு கரெக்டாக வெசல் வாஷிங்காக போய் நின்னுறது, வேலையெல்லாம் முடிக்கிறது. பிக் பாஸே பல தடவை கலாய்ச்சிருக்காரு.
உங்கள் வெசல் வாஷிங் பண்ணுற டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்ட் டைமாக வந்து கொஞ்சம் டாஸ்க்கும் பண்ணிட்டு போங்கன்னு கலாய்க்கிற அளவுக்கு அவங்க ஒர்க்குன்னு போது பயங்கர க்ளீனிங், எந்த நேரமும் அதை இதையும் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க, வெசல் வாஷிங் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியே ஒரு குடும்ப இஸ்திரியாக மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால கேர்ள்ஸ் எந்த டிஸ்கஷனும் பவித்ரா அங்கே வேலை செய்கிறா நம்ம எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணுறாங்க. அந்த ஒரு வருத்தமும் பவித்ராக்கு இருக்குது. அதாவது இது ஒரு கேம் ஆடுற இடம், இந்த இடம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் உங்களோட வேலிடான பாயிண்ட்டை வச்சிங்கன்னா அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க, இல்லை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, அது ஓகே. பட் நீங்கள் தான் ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கணும். யாரும் வந்து பவித்ரா உன்னை வா அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க. அதில் இடையில இவங்க ஏதோ கொஞ்ச நேரம் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் கேர்ள்ஸ்லாம் வந்துட்டு இங்கே வந்து சண்டை போட வேணாம் ஓகேன்னு டிஸ்கஸ் பண்ண போனாங்க. ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ எல்லாரோட டைமும் இது கன்சியூம் ஆகுது. இப்போ அவங்க ரெண்டு மணி நேரம் ஒரு ரெண்டு பேரும் சமைக்கிறாங்கன்னா அதுக்காக ரெண்டு மணி நேரம் நாம இங்கே எப்படி வேலை செய்யாமல் இருக்க முடியும்? ஸோ இது டைம் கன்சியூம் ஆகுது, பண்ண வேண்டாம் அப்படின்னாங்க. அண்ட் ஆனந்தியும் இருந்துட்டு ஆமாம் இது எல்லாருக்கும் எனர்ஜி வேஸ்ட் ஆகுது தானே, இது பண்ண வேண்டாம் அப்படின்னாங்க. ஸோ கேர்ள்ஸ் இது எல்லாமே அதை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரெண்டு பேர்னா ரெண்டு பேர் தானே டாஸ்க் பண்ணணும். ஸோ இதை வந்து கேப்டன் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. கேப்டன் எல்லாரும் பண்ண முடியாது, நாங்கள் வந்து அந்த சமைக்கிறவங்க, அதுவும் இல்லாமல் இப்போ போய் ஒருத்தர் ரெண்டு பேர் சமைக்கிறாங்கன்னா நீங்கள் இத்தனைக்கும் சமையல் தெரியாத ரெண்டு பேரை வந்து அனுப்புறீங்க. அப்போ சமைக்க தெரியாதவங்க சமைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுலேயும் ஐயோ இந்த டாஸ்க்கு நம்மளால நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்காங்களேன்னு யோசிச்சுக்கிட்டே சமைக்கிறது ஒரு பெரிய டஃப்பான விஷயமா இருக்குது. ஸோ அதை பண்ண முடியாது. ஒன்று ஹவுஸ்மேட்ஸ் பண்ணுறோம், இல்லைன்னா உள்ள சமைக்கிறவங்க பண்ணணும், எதுன்னு யோசிச்சுக்கோங்க அப்படின்னாங்க. அங்கே பாய்ஸ் சைடில் போனால் அவனுங்களும் பேசுகிறானுங்க பேசுகிறானுங்க ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. ரஞ்சித் ஒரு பக்கம், தீபக் ஒரு பக்கம், விஷால் ஒரு பக்கம்னு ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்கிறாங்க. நம்மளோட விஷால் நான் விடவே மாட்டேன், டெஃபினட்டாக எல்லாரும் டாஸ்க் பண்ணணும் அப்படின்றாங்க. பட் கேப்டனோட கால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அருண் என்ன சொல்கிறாருன்னா அந்த சமைக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் டாஸ்க் கொடுக்கணும், ஹோல் ஹவுஸ்க்கே கொடுக்கணும் அப்படின்றது it's not possible, அது கரெக்டாக இருக்காது. நாளைக்கு முத்து அங்கே போய் வீடு க்ளீன் பண்ண போகிறான், ஹவுஸ் க்ளீனிங் போகிறான் அப்படின்னா அவங்க எல்லாம் நம்ம பசங்களுக்கும் செய்யாதீங்க, முத்து வந்து டாஸ்க் முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் நீங்களாம் சும்மா உட்காந்துருங்க அப்படின்னு சொன்னால் அது இருக்கிற அத்தனை பேருக்கு டைம் வேஸ்ட் தானே, இதை பண்ண வேண்டாம் அப்படின்றாங்க. தீபக்கோட பாயிண்ட் என்ன அப்படின்னா அப்போ நம்ம ஒரு டாஸ்க்கு கொடுத்தாலும் அவங்களுக்கு ஹெவியாக கொடுப்போம்டா அப்படின்னு விஷால் கிட்ட சொல்றாரு. இப்போ டைம் கன்சியூம் ஆகுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது நீ சின்ன டாஸ்க்காக கொடுக்காம நல்லா பெரிய டாஸ்க்காக கொடு அப்படின்றாரு. ஸோ இந்த ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கிறதுக்குள்ள அங்கே கேர்ள்ஸ் சைடில் வந்துட்டு ஆனந்தி அண்ட் அன்ஷிதா பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே ஆனந்தியோட பாயிண்ட் என்ன அப்படின்னா பசங்க ஒரு டாஸ்க் கொடுத்துறாங்க, நீங்கள் பண்ண முடியாதுன்ட்டீங்க, அங்கே பேசிட்டு இருக்காங்க. பட் அதுக்குள்ளே பட் இது எல்லாத்துக்கும் காரணம் அருண், முத்து இவங்கெல்லாம் தான். எதுக்குமா நீ தேவையில்லாம இல்லை முத்துவை பேசுகிற? ஸோ உங்களுக்கு அவர் மேலே வன்மம் இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக ஒரு டாஸ்க் வச்சாங்க. மாரல், அப்புறம் நகைச்சுவை, தென் ஹிஸ்ட்ரி ரிலேட்டடான ஸ்டோரிஸ் இருக்கும், நம்ம கரெக்டாக ரீஅரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ரொம்ப பெண்கள் நம்பி அனுப்பின கேர்ள்ஸ் டீமோட ஆனந்தி எந்த டாஸ்க்கும் ஒழுங்காக பண்ணலை, அவங்க தோத்துட்டாங்க. ஸோ அதுவே மேடமுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். நம்ம எப்படிப்பட்ட ஒரு புலவர் பேச்சாளர், நம்ம எத்தனை புக்ஸ் படிச்சிருக்கோம், ஆனால் இந்த சாதாரண டாஸ்க் பண்ண முடியல, முத்து ஜெயிச்சிட்டானே அந்த வன்மம்லாம் இருக்குது. ஸோ அதை அப்படியே டேரெக்டாக சொல்ல முடியாதுன்றதுக்காக இன்டெரக்டாக எங்கேயோ சுற்றி வந்து கிச்சன் டீம் போனோம் அப்படின்னா டாஸ்க்கை டிசைன் பண்ணது விஷால் அண்ட் ரஞ்சித். ஆனால் அவங்க மேலே சொல்லாமல் இங்கே முத்து அண்ட் அருண் தான் எல்லாத்துக்கும் காரணம், முத்து தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஆனந்தி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல சுத்தினாலும் ஆனந்தி முத்து கிட்ட வந்து முடிப்பாங்க. ஒரு காரணம் மக்களாகிய நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமா முத்து ஒரு மேல் சாவனிஸ்ட் அப்படின்னு நாம பார்க்குற பார்வை அவன் மேலே மாறணுன்றதுக்காகவும், இன்னொன்று இன்னைக்கு பாய்ஸ் டீமில் இருக்க இப்போ பாய்ஸ் டீமில் இருக்கிற அன்ஷிதா வந்து டைரக்ட் நாமினேட் பண்ணுற பவர் அவங்களுக்கு இருக்குது. ஸோ டைரக்ட் நாமினேஷனில் அவங்களுக்கு பிடிக்காத பர்சன்ஸை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அதனால் அன்ஷிதாவை அழகாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஆனந்தி. பட் ஒரு பாயிண்ட்ல பசங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சரி அந்த சமைக்கிறவங்க சமைக்கட்டும், பட் மற்றவங்க அந்த டாஸ்க்கை பண்ணட்டும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ நாங்கள் ஒரு டாஸ்க் கொடுக்குறோம், எக்ஸாம்பிளுக்கு மார்ச் ஃபர்ஸ்ட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா நாங்கள் சொன்ன இடம் வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக மார்ச் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டா ஓகே, டைமிங்லாம் கிடையாது, முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பிடலாம். ஆனால் மார்ச் ஃபர்ஸ்ட்டே நீங்கள் தப்பு தப்பாக பண்ணிங்கன்னா நான் ரிப்பீட்டடாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நீ கரெக்டாக பண்ணுற வரைக்கும் நான் கொடுப்பேன். ஸோ டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது அப்படின்ற டெசிஷன் எடுத்தாங்க. ஸோ பொண்ணுங்கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ பொண்ணுங்களுக்கும் ஓகே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. இனிதான் சமைக்க போகலாம் அப்படின்னு நினைக்கிற நேரம் பிக் பாஸ் கூப்பிட்டுட்டாரு. பாவம் பொண்ணுங்க சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிற அடுத்த டாஸ்க் வந்துருச்சு. லைவ்ல இப்போ தான் போயிட்டுருக்கேன். அடுத்தது என்ன நடக்குது இன்ட்ரெஸ்டிங்கான்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.